ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் கணேஷ். நீங்கள் பார்த்துட்டு இருக்குது taste with ANNACHI. இன்றைக்கி இந்த காலிஃப்ளவரை வச்சு ஒரு சூப்பரான இந்த இந்த குளிருக்கு ஏற்ற ஒரு முறுமுறுப்பான ஒரு பக்கோடா தாங்க செய்ய போகிறோம். என்னதான் நம்ம வீட்டில் பக்கோடா couliflowerpakoda செஞ்சு சாப்பிட்டா கூட அந்த ரோட் சைட் கடைகளில் கிடைக்கிற மாதிரி ஒரு மொறுமொறுப்பும் ஒரு சுவையும் கிடைக்கிறது இல்லை வீட்டில் செய்யும்போது. ஆனால் அதே ரோட் சைட் கடையில் எப்படி அந்த டேஸ்ட்டும் மொறுமொறுப்பும் இருக்கும், அதே மாதிரி இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம செஞ்சு பார்க்க போகிறோம். வாங்க அதை எப்படி செய்யலாம்னு இந்த வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் இதுக்கு ஒரு நல்ல பெரிய சைஸ் காலிஃப்ளவர் பூ ஒன்று வாங்கி எடுத்திருக்கேன். பொதுவாகவே நீங்கள் காலிஃப்ளவர் பூ வாங்கும்போது நல்லா ஒயிட்டாக இருக்கிற மாதிரி பார்த்துடுங்க. அந்த பூ வந்து நல்லா ஒயிட்டாக இருக்கணும். அதே மாதிரி ப்ரெஸ் பண்ணி பார்த்தா அந்த பூ வந்து நல்லா கல் மாதிரி இருக்கணும். அதான் பெஸ்ட். அதை எடுத்துட்டு இந்த மாதிரி நமக்கு தேவையான சைஸில் கட் பண்ணி ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதில் நல்லா மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி ஊற்றிட்டு அதில் கொஞ்சமாக ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சப்பொடி, ஒரு ஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு, இதை சேர்த்துட்டு நல்லா ஒரு முறை கலந்து விடுங்க. நல்லா கலந்து விட்டுட்டு இதை ஒரு பத்து இருபது நிமிஷம் ஒரு பக்கமாக வச்சிடலாம். இது உப்பு அந்த மஞ்சள் தண்ணியில் கொஞ்சம் நேரம் ஊறினதுக்கப்புறம் இருபது நிமிஷம் கழித்து அந்த தண்ணியை வடிச்சிட்டு திரும்பவும் ரெண்டு மூணு தடவை அலசி எடுத்து இங்கே நான் எடுத்து வச்சுருக்கேன். நல்லா அந்த உப்பு மஞ்சள் பொடியெல்லாம் போகிற அளவுக்கு நல்லா அலசி எடுத்து வச்சுக்கோங்க. அதில் நான் இப்போ ஒரு ஐம்பது கிராம் சாரி நூறு கிராம் கடலை மாவு நான் இதில் சேர்த்துக்கிறேன். ஹண்ட்ரட் கிராம்ஸ் கடலை மாவு, ஐம்பது கிராம் அரிசி மாவு. பாதிக்கு பாதி அரிசி மாவு சேருங்க. நூறு கிராம் கடலை மாவுனா பாதி ஐம்பது கிராம் அரிசி மாவு. அப்புறம் இந்த டிஷ்ஷுக்கு தேவையான உப்பு உப்பு சேர்த்துட்டு காயப்பொடி கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. நம்ம கடலை மாவு யூஸ் பண்ணுறதுனால இந்த காயப்பொடி கண்டிப்பாக சேர்க்கணும். அதே மாதிரி அதோட ஃப்ளேவரும் இந்த காலிஃப்ளவர் பக்கோடாவில் கிடைக்கும். அப்புறமா ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி சில்லி பொடி. இது நல்லா கலர் கொடுக்கும் அந்த பக்கோடாவுக்கு. காஷ்மீரி சில்லிக்கு அப்புறம் கொஞ்சமாக மஞ்சள் பொடியும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு வத்தப்பொடியும் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துட்டு ஒரு முறை தண்ணி ஊற்றாமல் நல்லா கலந்து விடுங்க. அதுக்கப்புறம் நல்லா அந்த மாவெல்லாம் மிக்ஸ் ஆகி அந்த காலிஃப்ளவரோட சேர்ந்ததுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து இந்த மாதிரி கண்டிஷனில் நீங்கள் கொண்டாந்து வச்சுக்கோங்க. அதாவது திக்காகவும் இருக்கக்கூடாது, தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. கரெக்டாக கோட்டிங் ஆகிற அளவுக்கு தண்ணி ஊற்றி தெளித்து தெளித்து நம்ம பிசைஞ்சு வச்சுக்கலாம். இப்போ ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி நல்லா ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா சூடானதும் நம்ம ஒன்று ஒன்றா தனித்தனியாக எடுத்து போட்டாச்சு. பார்த்தீங்களா, மாவு வந்து கரெக்ட் பதத்தில் நம்ம அதில் மிக்ஸ் பண்ணியிருக்கோம். தண்ணியாக அரிஞ்சால் வடியும், அப்படி இல்லாமல் கரெக்டாக அந்த காலிஃப்ளவரில் கோட்டிங் ஆகுற அளவுக்கு நல்லா தண்ணி தெளித்து தெளித்து அதில் தான் இதில் இந்த மேட்ரே இருக்குங்க. இந்த காலிஃப்ளவரோட விஷயமே அதில் தான் இருக்குது. அதனால் அந்த மாவை வந்து கரெக்டாக கோட்டிங் ஆகிற மாதிரி நீங்கள் பிசைஞ்சு எடுத்துட்டிங்கன்னா சூப்பரான காலிஃப்ளவர் ரெடி. நம்ம பொரிக்கும் போது இந்த மாதிரி நல்லா ரெண்டு பக்கமும் நல்லா வெந்ததுக்கப்புறம் ஃபைனலாக ஒரு கொத்து கருவேப்பிலை அதை போட்டு அது நல்லா சட்ட சட்ட சட்டன்னு பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நம்ம காலிஃப்ளவரை துறை எடுத்துடலாங்க. அவ்வளோதாங்க. இது ஒரு உங்களுக்கு ஒன் ஹவர் வரைக்கும் அந்த கிறிஸ்பினஸ், அதாவது முறுமுறுப்பு தன்மை இருந்துக்கிட்டே இருக்கும். ஒன் ஹவர், அதுக்கு மேலே இருக்காது. அது எப்படி செஞ்சாலும் ஒன் ஹவர் தான் அது. அந்த மாதிரி நீங்கள் இதை செஞ்சு பாருங்கள். நான் அடுத்தடுத்து இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டேன், சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக நான் சொன்ன மெத்தடில் நீங்களும் ஒரு முறை செஞ்சு பார்த்து உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். நம்ம இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். Okay friends, bye.